கடாரத்தின் கதிரவன். பகுதி 1. புயலின் தொடக்கம். அத்தியாயம் 2. புயலில் ஒரு மின்னல்.
காலம் காயங்களை ஆற்றுவதைப் போலவே கோபத்தையும் தணிக்கும். ஆனால் சில கோபங்கள் தணிவதில்லை, தகிக்கும் தணலாய் உள்ளுக்குள் உறங்கிக் கிடக்கும். சந்தையில் நடந்த நிகழ்விற்குப் பிறகு ஆதவனின் மனதில் அமைதி குலைந்திருந்தது. செழியனின் வன்மம் நிறைந்த கண்கள் உறக்கத்திலும் அவனை துரத்தின. அவன் பெற்ற அந்த வெண்முத்து இப்போது அவனுக்கு மகிழ்ச்சியை விட அச்சத்தையே அதிகம் கொடுத்தது. அடுத்த நாள் முழுவதும் ஆதவன் கடலுக்குச் செல்லவில்லை. தன் குடிசையிலேயே முடங்கிக் கிடந்தான். மாணிக்கவாசக செட்டியாரை போய் பார்க்கவும் துணிவில்லை. செழியனின் ஆட்கள் அந்த பகுதியை ஒரு விழிப்பின்னல் போல சூழ்ந்திருப்பதை அவன் அறிந்திருந்தான். பேராசையின் கரங்கள் எவ்வளவு நீளமானது என்பதை அன்று அவன் உணர்ந்தான். அவன் மனம் அங்கலாய்ப்பில் ஆழ்ந்தது. ஒரு முத்தை காக்கவே இத்தனை பாடா? இந்த உலகில் நேர்மையாக பிழைப்பது இவ்வளவு கடினமானதா? அதிகாரம் இல்லாதவனின் உழைப்பிற்கு மதிப்பும் இல்லையா, பாதுகாப்பும் இல்லையா? கேள்விகள் அவன் நெஞ்சை அரித்தன. தன் தந்தையின் நினைவு மீண்டும் எழுந்தது. அவர் வெறும் மாலுமியாக இருந்ததால் எத்தனை முறை இதுபோன்ற அதிகாரத்தின் முன் தலைகுனிந்திருப்பாரோ? 2 நாட்கள் உருண்டோடின. ஊரே விழாக்கோலம் பூண்டது. நகரத்தின் ஒவ்வொரு தெருவும் மாவிலை தோரணங்களாலும் பட்டுத் துணிகளாலும் ஒப்பனை செய்யப்பட்டிருந்தன. வீதிகளில் சந்தனமும் பன்னீரும் தெளிக்கப்பட்டிருந்தன. தூர தேசங்களிலிருந்து வந்திருந்த கலைஞர்கள் தங்கள் வித்தைகளைக் காட்ட தயாராகினர். Nagapattinam தன் சரித்திரத்தின் ஒரு முக்கியமான நாளுக்காக தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தது. விழா நாளன்று ஆதவனால் குடிசைக்குள் முடங்கிக் கிடக்க முடியவில்லை. சோழ இளவரசரை காண வேண்டும் என்ற ஆவல் ஒருபுறம், விழாவின் கோலாகலத்தை காண வேண்டும் என்ற ஆர்வம் மறுபுறம் அவனை உந்தித் தள்ளியது. அதே சமயம் செழியவின் கண்களில் பட்டுவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வும் இருந்தது. அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். கூட்டத்தோடு கூட்டமாக சென்றால் அடையாளம் தெரிந்துவிடும். தனித்து உயரமான ஓரிடத்திலிருந்து விழாவை பார்ப்பதுதான் சரி. அவன் கால்கள் நகரத்தின் மையத்திலிருந்த பெரிய ஏரியை ஒட்டிய பகுதிக்கு அவனை அழைத்துச் சென்றன. இந்த ஏரியின் வழியாகத்தான் இளவரசரின் அலங்காரப் படகு ஊர்வலம் வரவிருந்தது. ஏரிக்கரையில் விண்ணை முட்டும் ஒரு பனைமரம் நின்றது. சிறுவயதிலிருந்தே மரம் ஏறுவதில் தேர்ந்தவனான ஆதவன் சற்றும் யோசிக்காமல் அதில் விறுவிறுவென ஏறத் தொடங்கினான். மரத்தின் உச்சிக்குச் சென்றபோது அவன் கண்களுக்கு கிடைத்தது ஒரு பறவை பார்வை. முழு Nagapattinam உம் அதன் வண்ணமயமான திருவிழா கோலத்துடன் அவன் காலடியில் விரிந்து கிடந்தது. கீழே மக்கள் வெள்ளம் அலைமோதியது.
பட்டுடுத்திய பெரு வணிகர்கள், அணிகலன்கள் அணிந்த சீமாட்டிகள், வேடிக்கை பார்க்கும் குழந்தைகள், வெளிநாட்டு வணிகர்கள் என அனைவரும் ஏரிக்கரையில் குழுமியிருந்தனர். ஊரே ஒரு திருமணப் பெண் போல சிரித்துக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் வாத்தியங்களின் முழக்கம் உச்சத்தை எட்டியது. கொம்புகளும் தாரைகளும் விண்ணை பிளந்தன. இளவரசர் வீர ராஜேந்திரர் வருகிறார், பராக்கிரம பாண்டியனை வென்ற வீரர் வருகிறார் என்ற கோஷங்கள் எங்கும் எதிரொலித்தன. முதலில் சோழர்களின் புலிமுத்திரை பதித்த கொடிகளை ஏந்திய வீரர்கள் கம்பீரமாக அணிவகுத்து வந்தனர். அவர்களைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட யானைகள் பிளறியபடி வந்தன. அவற்றின் மீது அமர்ந்திருந்த வீரர்கள் மக்கள் மீது மலர்களை தூவினர். இறுதியாக அந்த பேரழகு காட்சி அரங்கேறியது. ஏரியின் நீரில் அன்னம் போன்ற வடிவில் செய்யப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அலங்காரப் படகு மிதந்து வந்தது. முழுவதும் தங்கத்தகடுகளால் வேயப்பட்டு முத்துச் சரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது அந்த படகு. அதன் மையத்தில் அமைக்கப்பட்டிருந்த சிறிய அரியணை போன்ற பீடத்தில் சோழ இளவரசர் வீர ராஜேந்திரர் அமர்ந்திருந்தார். அவர் முகத்தில் ராஜகலை, கூர்மையான நாசி, அகலமான நெற்றி, தீர்க்கமான பார்வை. அவர் தன் தந்தை ராஜேந்திர சோழனின் கம்பீரத்தையும் தாய் வீரமாதேவியின் அழகையும் ஒருங்கே பெற்றவர் போல தோன்றினார். மக்கள் எழுப்பிய வாழ்த்தொலிகளை ஏற்றுக்கொண்டு மெல்லிய புன்னகையுடன் கைகளை அசைத்தார். ஆதவன் அந்த காட்சியை கண்ணிமைக்காமல் பார்த்துக் கொண்டிருந்தான். தன் வாழ்க்கையில் இவ்வளவு அருகே ஒரு அரச குடும்பத்தவரை காண்பது இதுவே முதல் முறை. அறியாமலேயே அவன் கைகள் கூப்பின. இந்த மாபெரும் பேரரசின் ஒரு துளி நான், இந்த இளவரசரின் ஒரு குடிமகன் நான். அந்த எண்ணம் அவனுக்குள் ஒருவித பெருமிதத்தை ஊட்டியது. படகு மெல்ல நகர்ந்து ஏரியின் மையத்தில் அமைக்கப்பட்டிருந்த பெரிய நீர்மேடையை நோக்கிச் சென்றது. அங்கேதான் இளவரசருக்கான வரவேற்பு நிகழவிருந்தது. மக்கள் கவனம் முழுவதும் படகின் மீதே இருந்தது. காவலாளிகள் ஏரிக்கரையெங்கும் கூரிய பார்வையுடன் நின்றிருந்தனர். ஆனால் ஆதவனின் பார்வை வேறெங்கோ நிலைத்திருந்தது. அவன் இருந்த பனைமரத்திற்கு நேர் எதிரே ஏரியின் மறுகரையில் ஒரு பழைய பாழடைந்த சத்திரத்தின் மாடியில் ஒரு உருவம் நிற்பதை அவன் கவனித்தான். எல்லோரும் இளவரசரையே பார்த்து கொண்டிருக்க அந்த உருவம் மட்டும் இளவரசரை அல்ல, அவரை சுற்றியிருந்த சூழலை எடைபோட்டுக் கொண்டிருந்தது. அதன் அசைவுகளில் ஒருவித பதற்றம் தெரிந்தது. ஆதவனின் உள்ளுணர்வு ஏதோ ஆபத்தை உணர்த்தியது. அவன் தன் பார்வையை அந்த உருவத்தின் மீதே குவித்தான். அந்த உருவம் தன் ஆடைக்குள் மறைத்து வைத்திருந்த ஒன்றை வெளியே எடுத்தது. அது ஒரு சிறிய ஆனால் ஆபத்தான குருவில். அதன் முனையில் செருகப்பட்டிருந்த அம்பின் நுனி சூரிய ஒளியில் பட்டு விஷம் தடவப்பட்டதன் அறிகுறியாக நீல நிறத்தில் மங்கலாக ஒளிர்ந்தது.
ஆதவனின் இரத்தம் உறைந்து போனது. சூழ்ச்சி! இளவரசரை கொல்லச் சதி! கீழே இருந்த காவலர்களால் இதை கவனிக்க வாய்ப்பே இல்லை. அந்த சத்திரத்தின் மாடி விழாவின் ஆரவாரத்திலிருந்து சற்று ஒதுக்குப்புறமாக இருந்தது. ஆதவன் கத்தலாம். ஆனால் அவன் குரல் இந்த வாத்திய முழக்கத்தையும் மக்கள் ஆரவாரத்தையும் தாண்டி இளவரசரின் படகை எட்டுவதற்குள் அந்த விஷ அம்பு தன் வேலையை முடித்துவிடும். ஒரு கணம் அவன் யோசித்தான். எனக்கெதற்கு இந்த வம்பு? நான் ஒரு சாதாரண ஓடக்காரன். இதில் தலையிட்டால் என் உயிருக்கே ஆபத்து. ஆனால் மறுகணம் துறைமுகத்தில் நின்ற அந்த புலிச்சின்னம் பதித்த கப்பல்கள் அவன் கண்முன் தோன்றின. தன் தந்தை சேவை செய்த பேரரசு, சோழ தேசத்தின் பெருமை, அதன் அடையாளமான இளவரசருக்கு ஆபத்து. யோசிக்க நேரமில்லை, செயல்தான் ஒரே வழி. அவன் கண்கள் மின்னல் வேகத்தில் தூரத்தை கணக்கிட்டன. சத்திரத்தின் மாடியில் இருந்த கொலையாளி தன் குறுவில்லை இளவரசரின் மார்புக்கு நேராக குறிவைத்தான். படகு இன்னும் சில அடிகளே நகர வேண்டும். சரியான கோணம் கிடைத்ததும் அவன் விசையை அழுத்தி விடுவான். கடலன்னையே துணை நில்! மனதுக்குள் வேண்டிக் கொண்ட ஆதவன் தன் வாழ்நாளின் மிக அபாயகரமான முடிவை எடுத்தான். அவன் ஒரு பழுத்த பனைமட்டையை பற்றி தன் முழு பலத்தையும் கொண்டு உந்தினான். பனைமரத்திலிருந்து கீழே ஏரியை நோக்கி ஒரு கல் எறியப்பட்டது போல பாய்ந்தான். அவன் இலக்கு இளவரசரின் படகு. அது ஒரு தற்கொலை முயற்சி போலதான் தெரிந்தது. 50 அடிக்கும் அதிகமான உயரத்திலிருந்து நீரை நோக்கி பாய்வது. காற்றில் அவன் உடல் சீறி பாய்ந்தபோது கீழே இருந்த மக்கள் தற்செயலாக வானத்தை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தனர். யாரோ விழுகிறார்கள் என்ற கூக்குரல் எழுந்தது. சத்திரத்து மாடியில் இருந்த கொலையாளி இந்த திடீர் சலசலப்பால் ஒரு கணம் கவனம் சிதறினான். அவன் பார்வை வானில் பாய்ந்த ஆதவன் மீது சென்றது. அதுதான் அவன் செய்த இறுதி தவறு. ஆதவனின் உடல் பாய்ந்து வந்த ஒரு அம்பு போல இளவரசரின் படகிற்கு மிக அருகே பொத் என்ற பெரும் சத்தத்துடன் நீரில் விழுந்தது. அந்த பாய்ச்சலின் வேகத்தில் எழுந்த ராட்சச அலை அலங்கார படகை மிக பலமாக தாக்கியாட்டியது. நிலை தடுமாறிய இளவரசர் வீரராஜேந்திரர் பீடத்திலிருந்து சரிந்து சழப் என்ற சத்தத்துடன் ஏரிக்குள் விழுந்தார். அதே கணம் கவனம் சிதறிய கொலையாளி அவசரமாக சுட்ட அம்பு இளவரசர் அமர்ந்திருந்த பீடத்தின் பட்டு மெத்தையில் விர் என்று பாய்ந்து தைத்தது. அதன் நீல நிற முனை மரணத்தின் தூதனாய் அங்கே பதிந்திருந்தது. எல்லாம் சில நொடிகளில் நடந்து முடிந்தது. ஏரிக்கரையில் பேரொளி எழுந்தது. இளவரசர், இளவரசர் நீரில் விழுந்து விட்டார். சதி, யாரோ இளவரசரை தள்ளிவிட்டார்கள். காவலர்கள் செய்வதறியாது திகைத்தனர். சிலர் ஆயுதங்களுடன் நீருக்குள் குதிக்கு தயாராயினர். இளவரசருக்கு நீச்சல் தெரியும் என்றாலும் எதிர்பாராத வீழ்ச்சியும் ராஜ உடைகளின் கனமும் அவரை நிலைகுலையச் செய்திருந்தன. ஆனால் அதற்குள் நீரிலிருந்து ஒரு கரம் எழுந்து தத்தளித்த இளவரசரின் கையை பற்றியது. அது ஆதவனின் கரம். ஒரு கையால் இளவரசரை பற்றியபடி மறு கையால் அசாத்திய லாவகத்துடன் நீந்தி அவரை படகை நோக்கி இழுத்துச் சென்றான். காவலர்கள் சுதாரித்துக் கொண்டு படகிலிருந்து இளவரசரையும் ஆதவனையும் மேலே தூக்கினார்.
படகின் மீது ஏறியதும் இளவரசர் இருமிக் கொண்டே தன்னை நிதானப்படுத்திக் கொண்டார். அவர் பார்வை தன்னை நீரில் தள்ளியதாக அவர் நினைத்த ஆதவனின் மீது பதிந்தது. ஆதவனோ தன் மூச்சை வாங்கியபடி சத்திரத்தின் மாடியை வெறித்துப் பார்த்தான். அங்கே அந்த உருவம் மாயமாய் மறைந்திருந்தது. அவன் பார்வை இளவரசர் அமர்ந்திருந்த பீடத்தில் பதிந்திருந்த அந்த நீல நிற அம்பின் மீது சென்றது. அங்கே, அங்கே பாருங்கள் என்று கத்தினான். காவல் தலைவன் இளவரசரின் அருகே ஓடி வந்து அந்த அம்பை கண்டதும் அதிர்ச்சியில் உறைந்தான். அது கொடிய விஷம் தடவப்பட்ட அம்பு. ஒரு கீறல் பட்டால் கூட மரணம் நிச்சயம். அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது, இது தற்செயல் அல்ல, திட்டமிட்ட கொலை முயற்சி. ஆனால் அடுத்த கணம் அவர்களின் பார்வை தங்களை காப்பாற்றியவன் மீது திரும்பவில்லை, மாறாக சந்தேகத்துடன் திரும்பியது. இந்த ஓடக்காரன் எப்படி இங்கே வந்தான்? இவன் ஏன் மரத்திலிருந்து குதித்தான்? இவனும் இந்த சதியின் ஒரு பகுதியோ? ஒருவேளை இவன் கவனத்தை ஈர்த்து இன்னொருவன் தாக்குவதுதான் திட்டமோ? பதற்றம் தணியாத காவலர்களின் கூர்வாள்கள் நொடியில் ஆதவனின் கழுத்தை நோக்கி நீட்டப்பட்டன. யாரடா நீ? இளவரசரின் அருகே வர உனக்கு என்ன துணிச்சல்? உண்மையை கூறு, இல்லையே உன் தலை இங்கே உருளும் என்று ஒரு வீரன் கர்ஜித்தான். இளவரசர் வீரராஜேந்திரர் நீரில் நனைந்த கோலத்தில் தன் உயிரை காத்தவனையே சந்தேக கண்களுடன் பார்த்தார். மக்கள் கரையிலிருந்து என்ன நடக்கிறது என்று புரியாமல் கூச்சலிட்டனர். ஒரு புயலில் மின்னலாகத் தோன்றி சோழ இளவரசனின் உயிரை காத்த ஆதவன் அதே புயலில் சிக்கிய ஒரு துரும்பைப் போல இப்போது தன் உயிரே ஊசலாடும் நிலையில் நின்றான். அவன் செய்த வீரச் செயல் அவனுக்கு பரிசையா தரப்போகிறது, இல்லை மரணத்தையா? விதி அவன் மீது ஒரு பெரும் வலையை விரித்திருந்தது.